வணக்கம். நம்ம வீட்டு தோட்டத்தை அமைக்கிறத பற்றி தான் இன்னைக்கு இதில் பேச போகிறேன். எனக்கு பின்னாடி இருக்கிற முருங்கை மரத்தை பார்த்தீங்களா? அதில் பாருங்கள் எவ்வளோ முருங்கைக்காய் காய்ச்சிருக்கு இந்த தடவை. ஆக்சுவலாக இந்த முருங்கை மரமே வேண்டான்னு நான் வெட்டி விட்டுருந்தேன். அதுலேருந்து ஒரே ஒரு கிளை மட்டும் வந்து அதில் மரம் முழுக்க முருங்கைக்காய். எங்கள் வீட்டுக்கும் எங்கள் வீடு பக்கம் அக்கம் இருக்கவங்களுக்குமே சரியாக போகிற அளவுக்கு முருங்கைக்காய் காய்ச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் இந்த வின்டரில் வந்து முட்டைக்கோஸ் நட்டிருந்தேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த கோஸ் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. இன்னும் நான் அறுவடை பண்ணல. ரொம்ப அழகாக வந்திருக்கு. இந்த தடவை எங்கள் வின்டர் வந்து ரொம்ப சிவியர் இல்லை. நல்ல ஒரு குளிர் இருந்திருந்தால் நிச்சயமாக இது இன்னும் முன்னாடியே எங்களுக்கு விளைச்சல் கிடச்சிருக்கும். இந்த மேட்டுப்பாத்தி அமைச்சு நாங்கள் முதல்ல வந்து பீன்ஸ் இதில் நட்டிருந்தோம். அதெல்லாம் முழுமையாக அறுவடை முடிகிற சமயத்தில் இந்த அவரை, செடி அவரை நட்டிருந்தோம். அந்த செடி அவரையும் இப்போ வந்து காய்ச்சி முடிக்கிற தருவாயில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாலக்கீரை போட்டிருந்தோம். இந்த பாலக்கீரையெல்லாம் வந்து நிறைய தடவை அறுவடை பண்ணி நாங்கள் எங்களுடைய பயன்பாட்டுக்கு பயன்படுத்தின பிறகு இப்போ விதைக்காக அப்படியே விட்டுட்டேன். இந்த விதை இதில் ஃபார்ம் ஆகி இதில் இருந்து வந்து அப்படியே அதே இடத்துல விழுந்தது அப்படின்னா நான் அடுத்த முறையெல்லாம் வந்து விதைக்க பாலக்கீரை அப்படின்னு நான் தனியாக விதைக்கவே வேண்டியதில்லை. அதுவாகவே வந்து முளைச்சி வந்துடும். நம்ம வேண்டியப்போ அதிலேருந்து கீரைகளை வந்து பறிச்சுக்கலாம். பொதுவாகவே கீரைகள்னு பார்க்குறப்போ மொத்தமாக விளைவிக்கிற விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, பழுது இல்லாமல் எல்லாருக்கும் கொடுக்கணுன்றதுக்காக மருந்தடிச்சிடுறாங்க. அது சமைச்சு உண்றப்போ நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அது சாப்பிடவே முடியறதில்ல. அதனாலவே நான் முடிவு பண்ணேன், நமக்கு வேண்டிய கீரைகளை நம்மளே வந்து உற்பத்தி செய்துக்கணுன்ட்டு. இப்போ எங்ககிட்ட பார்த்தீங்க அப்படின்னா 3-4 வெரைட்டி கீரைகளை வந்து நாங்கள் சின்ன சின்ன பாத்தியில் போட்டிருக்கோம். அது எல்லாமே வந்து வாரத்தில் 3 நாள் கண்டிப்பாக கீரை இருக்க மாதிரியான ஒரு திட்டம். கண்டிப்பாக கீரை சாப்பிட்றணுன்ட்டு அதுக்கு வேண்டிய கீரைகளை எல்லாம் வந்து நாங்களே விளைவிச்சுக்கிறோம். இதில் பொறுத்த வரைக்கும் பாலக்கீரை இருக்குது, அடுத்து தண்டுக்கீரை இருக்குது, சிகப்பு கீரை இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வெந்தயக்கீரை இருக்குது. இந்த மாதிரி கீரைகளை அங்கங்கே அங்கங்கே மேட்டு பாத்திகளை அமைச்சு நாங்கள் போட்டிருக்கோம். அதில் இருந்து நாங்கள் எங்களுக்கு வேண்டிய கீரைகளை வந்து முழுமையாக பயன்படுத்திக்கிறோம். இந்த மாதிரி எல்லாருமே கூட சின்ன சின்ன இப்போ இடமே இல்லைங்க அப்படின்றவங்க கூட கீரை பேக்ஸ் விற்கிறாங்க. கீரை பேக்ஸ்னால் கீரை விளைவிக்கிறதுக்குன்னே வந்து தார்பாலின் பேக்ஸ் விற்கிறாங்க. அதை நம்ம ஒரு 4 பேக் வாங்கி நம்ம வீட்டுக்கு முன்னாடி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வேண்டிய கீரைகளை வந்து அதில் அழகாக க்ரோ பண்ணிக்கலாம். அதனால் எல்லாருமே வந்து அவங்கவுங்களுக்கு வேண்டிய கீரைகளை அவங்கவுங்களே உற்பத்தி செஞ்சுக்கிட்டால் ரொம்ப மனசுக்கும் திருப்தியாக இருக்கும். அது சாப்பிட்றப்ப ரொம்ப சுவையாக இருக்கிறதாவும் நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். உண்மையாகவே அது சுவையாகவும் இருக்கும். நம்ம விலைக்கு வாங்குகிற கீரையை காட்டிலும் நம்மளே எரு போட்டு விளைவிக்கிற கீரைகள் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க, இன்னமும் எங்ககிட்ட வந்து ஒரு சுண்டக்காய் செடி இருக்குது. அது ஸோ ஒரு நாள் வந்து சுண்டக்காய் கூட்டு அல்லது சுண்டக்காய் புளிக்குழம்பு பண்ணிடுவோம். அப்புறம் அகத்திக்கீரை வச்சுருக்கோம். இது வந்து சிகப்பகத்தி, இன்னும் பூக்கலை. நல்ல அழகான ஒரு சிகப்பு கலரில் இந்த அகத்தி பூக்கும். இந்த அகத்திக்கீரையும் நம்ம மற்ற கீரைகளோட ஒரு 2 இனுக்கு 3 இனுக்கு சேர்த்து பிச்சு ஆஞ்சி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கால்சியம் ரிச் அகத்திக்கீரையில் இருக்கக்கூடிய அதிக அளவிலான கால்சியம் நம்மளுடைய உடம்புக்கு வந்து சேரும்.